வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களை அன்போடு நமது சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பான குர்த்தி ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இதுல வந்து பிரீமியம் குவாலிட்டி குர்த்தி இருக்குது. வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கும், பொறுமையா பாருங்க. ஆனா ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. Only for wholesale, single piece கூட கொரியர் தராங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம் மக்களே, வாங்க.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் இருக்கு Varahi Diva Collection, Pagaria Market, Mamulpet, Bangalore.
Okay okay sir. இப்போ இது வந்து என்னென்ன கலெக்ஷன் சார் இங்கே இருக்குது?
நம்மள்கிட்ட all only wholesale premium item, quality only premium quality items, kurtis இருக்கும்.
ஓகே.
குர்த்தி செட்ஸ் இருக்கும், 2 piece, 3 piece, nighties, night dress.
Okay. Okay okay. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் சார்.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
சார் இப்போ இது எந்த மாதிரி ஐட்டம் சார்?
இது வந்துட்டு kurti sir.
Okay.
Regular daily wear kurtis.
Okay.
Good quality, pure ஃபேப்ரிக்ல.
Okay okay.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 225.
225 ரூபா.
225 ரூபாய்.
Okay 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 sir.
துணி எல்லாமே பர்ஃபெக்ட் கேரண்டி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. துணி பாருங்க, எம் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கு.
Okay, M size sir.
இது எம் சைஸ். இது இப்போ இல்லாமல் ஒன்லி சாம்பிள் தான் காமிச்சிருக்கணும்.
Okay okay.
உள்ளே ரொம்ப வெரைட்டிஸ் இருக்கும்.
Okay okay. இது வந்து ஒன்லி வந்து சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதேமாதிரி குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது. அப்படி தானே சார்?
குவான்டிட்டிஸ் எவ்ரி சாம்பிளும் 10 10 செட் இருக்கும்.
ஓகே, ஒவ்வொரு சாம்பிள்ஸ்லேயும் 10 10 செட் இருக்குது.
10 10 செட்ஸ் வரும். Any time stock 500 pieces any time stock இருக்கு.
Okay okay. அடுத்த கலெக்ஷன் சார்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இப்போ எல்லாம் பண்கா இருக்குல்ல, இன் ஃபியூச்சர் பண்கால ஃபேன்சி ஐட்டம்ஸ். This fancy item but இது ஒன்லி குர்த்தி, உள்ள ஸ்லீவ்ஸ் இருக்கும் ஆப்ஷனலாக.
பன்காலில் ஃபேன்சி ஐட்டமா சார்? பட்டா சார்? ஓகே ஓகே ஓகே. இது குர்த்திஸ் தானா சார்?
295 only.
பாருங்கள், 295 ரூபா தான். ஆனால் செம்மையாக இருக்குது பாருங்கள்.
Silk kurtis,
சில்க்கு குர்த்திஸு சூப்பராக இருக்குது சார். இதோடைய சைஸு என்ன sir?
M to XXL.
M to XXL தான்.
இது A line kurti with pocket, 295.
Okay okay. பாக்கெட்டோடு வருது. 295 ரூபா தாங்க. ரொம்ப ப்ரீமியம் ரேட்டில், ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப கம்மியான விலைன்னா வாரா தீவா கலெக்ஷனில் தான் இருக்குது பாருங்கள்.
Diva collection.
295 ரூபா தான். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் இப்போ இது பாருங்க. லேட்டஸ்ட் குவாலிட்டி குர்த்தி, ஸ்லப் ரேயான்ல pure hand work kurti.
Okay okay okay.
இது Work ஒன்றும் ஆகுது இல்லை. துணி எல்லாமே கேரண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலர் போகாது, சாயம் போகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்கள். Okay okay.
இது பாருங்க, 370 only.
ஓ, 370 சார்?
370ல ஆல் லேட்டஸ்ட் பிரிண்ட்ஸ். இதில் 50 பிரிண்ட் இருக்கும் ஸ்டாக் வித் கலர்ஸ்.
ஓகே ஓகே. பாருங்கள், இது ஆல் லேட்டஸ்ட் பிரிண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இது ஆரி ஒர்க்கா sir?
All hand work.
Hand work பண்ணுனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் சார்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இப்போ பாருங்க, இப்போ ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு வீநெக்.
வீநக் ஃபேன்சி குர்த்தியா சார்?
வீநெக்ல ஃபேன்சி குர்த்தி. Fancy kurti pure rayon துணியில.
ரியான் துணியில்.
415.
ஓ, 415 ரூபா.
415, ஜென்யூன் குவாலிட்டி, 4 கலர் 4 டிசைன் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், ஒன்லி ஹோல்சேல் தான். இது அதே ரேஞ்சு தானே சார்?
இல்லை, இது 310.
ஓ, இது 310. இது என்ன சார்?
இது only kurti, single kurtis, all single colour.
ஓ, single kurtis.
உள்ள கலர்ஸ் வரும், 3 3 கலர் இருக்கு.
Okay okay.
இதெல்லாமே ப்ரீமியம் குவான்டிட்டியில் கொஞ்சம் கம்மி ரேட்டில் 295.
Okay okay okay. பாருங்கள், 295லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உள்ளாரையும் கலர்ஸு பல்வேறு கலர்ஸ் இருக்குது.
370.
370 தான். பாருங்கள் மக்களே, 370 ரூபா.
ரொம்ப கம்மி ப்ரைஸு, 360 ரூபா இது.
360,
ஆனால் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
340,
340. இது பாருங்கள், 340 ரூபா.
310.
310, 300.
All pandka season, all pandka fancy item work.
Okay, okay, 310 ரூபா பாருங்கள்.
இது மஸ்லின் துணியில் 360,
ஓ, 360. ஓகே ஓகே, பாருங்கள், சூப்பராக இருக்குது.
65 மஸ்லின் துணி.
முஸ்லீம் துணி 365. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது 330 muslin துணி.
330. Okay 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 okay. எல்லாமே இஸ்லாமிய பெருமக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய துணிஸு இதெல்லாம்.
395 sleeves pattern,
395. Silk பேட்டர்னா sir?
Sleeves pattern வரும்.
Sleeve pattern. Okay okay okay. இவ்வளோ
365 pure rayon துணி.
ஓகே, 365 பியூர் ரியான் துணி பாருங்கள். இவ்வளோ கம்மி ப்ரைஸில் எங்கேயுமே தர மாட்டாங்க. இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
325,
325, 325 பாருங்கள். பொங்கல் திருவிழாக்கு 3 எவ்வளோ சார்?
330,
330, 330 ரூபா பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது.
375 white with lining இருக்கு, ஃபுல் லைனிங் உள்ளே.
ஓகே ஓகே, பாருங்கள், 375, 375 வித் லைனிங்கோடு இருக்குது பாருங்கள். குர்த்திஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உடனே வந்து உங்களுக்கு தேவையானதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் சார் சொல்லுவாங்க.
310, 310.
இது 310 ரூபா.
லாங் லென்த் Naira cut 460.
long எவ்வளோ சார் இது? 460, 460 ரூபா. பாருங்கள், பயங்கர கிராண்டாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. ஆனால் இவ்வளோ ப்ரைஸில், கம்மி ப்ரைஸில் வந்து யாருமே தரமாட்டாங்க ஹோல்சேல் ப்ரைஸில். சார் மினிமம் எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணலாம்?
மினிமம் அந்த மாதிரி ஒன்றும் இங்கே ரூல் இல்லை.
ஓ
390, 370ல பாருங்க. இது மினிமம் பர்ச்சேஸ் ஒன்றும் ரூல் இல்லை.
ஓ
நம்மள்கிட்ட சிங்கிள் செட்டும் ஆர்டர் இருக்கு.
ஓகே
ஆல் ஓவர் இந்தியா நம்மளது கொரியர் சர்வீஸ் இருக்கு.
okay okay
single செட்லும் ஆர்டர் பண்ணணும், பட் சைஸ் எதுவுமே லூஸ் கிடைக்க மாட்டேன்.
okay okay
ML, XL, XXL அந்த மாதிரி சைஸ் வைஸ் செட் எடுக்கணும்.
ஓகே. சிங்கிள் செட்டு கூட கொரியர் அவைலபிளாக இருக்குது.
சிங்கிள் செட்டு கொரியர் மினிமம் பர்ச்சேஸ் ஒன்றும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றும் கண்டிஷன் இல்லை.
ஓ, கண்டிஷன்லாம் இல்லை.
உங்களுக்கு எது டைப் இருக்கு வெரைட்டிஸ் பாருங்க, எது எது ஆர்டர் இருக்கு அது எல்லாமே கொரியர் பண்ணுறோம்.
பாருங்கள், நீங்கள் இப்போ ஈவெண்ட் டைமில் நீங்கள் வந்து ஒரு 10 செட்டு எடுக்கிறீங்கன்னா இருந்தால் கூட, 5 செட்டு எடுக்கிறதா இருந்தாலும் சாருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலிமா இந்த குர்த்திஸ் தான் வேணும்னா அவங்க கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் வந்து செம்ம ப்ரீமியம் குவாலிட்டின்னா வந்து நம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் 300 எவ்வளோ சார்?
370 இது.
375 ரூபா தான். பாருங்கள், நம்ம ஃப்ளவர் ஒர்க்கு எவ்வளோ, எம்ப்ராய்டு ஒர்க்கெலாம் எவ்வளோ போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
335 muslin.
இதெல்லாம் ஸ்டோனில் அப்படியே எல்லாம் நம்ம இஸ்லாமிய பெருமக்கள் வந்து போடுற துணிங்க. எவ்வளோ சார் இது?
335,
335, 335 ரூபா. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது சார் 410, 410 ரூபா.
410,
எல்லாமே அவ்வளோ ஒர்க்கு டிசைனில் பண்ணியிருக்கிறாங்க. பூலாம் எப்படி சூப்பராக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு பண்ணி அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் சார்.
285, 285.
285, 285, 285 ரூபா.
10.
இது 310 ரூபாவா சார்?
ஆ,
இது 310 ரூபா. 410.
ஃபேன்சி ஸ்லீவ்ஸ் எல்லாமே ஃபேன்சி.
ஓ, ஃபேன்சி ஸ்லீவ்ஸு. ஓகே, 410.
30 ரூபா.
330 ரூபாவா சார்?
ஆ,
330 ரூபா. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
415 பாருங்கள் மக்களே.
ஸ்லீவ்ஸ் எல்லாம் ஃபேன்சி இருக்கு.
ஓகே ஓகே, 415.
அது 310 ரூபாய்.
310 ரூபா. ஓகே ஓகே சார், எவ்வளோ? 290, 290 ரூபா.
290.
பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது. 290 ரூபா. எம்ப்ராய்டு ஒர்க்கு, ஃப்ளவர்ஸ் போட்டது எவ்வளோ சூப்பராக இருக்குது.
Front plain, back work.
okay, ஓ ரெண்டு சைடுமே ஒர்க்கு நல்லா இருக்குது. இது எவ்வளோ சார்?
295.
295, 295 ரூபா.
299.
299, 299 ரூபா.
Sleeves work வரும்.
ஸ்லீவ்ஸோடு வருது பாருங்கள். ஸ்லீவ்ஸ் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. இது சார்?
310.
310.
310.
இதுவும் 310 ரூபா. இந்த இருங்க சார், 310 ரூபா.
365.
365 ரூபா.
285.
285 சார்? 285 ரூபா. பாருங்கள், 310 ரூபா.
310.
பாருங்கள், கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷனு. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் வந்து குர்த்திஸ் இருக்குது. இங்க எல்லாமே நார்மல் இல்லை, ஆனால் அதிலே ப்ரீமியம் குர்த்திஸ்லேயே வந்து எல்லாமே குவாலிட்டி தான். அதேமாதிரி குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ குர்த்திஸ் வேணுமோ அவ்வளோ குர்த்திஸை நீங்கள் ஆர்டர் போடுங்க. வாங்க, நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் இப்போ சார் நம்மளது மெயின் ஐட்டம்ஸ் இருக்கும். எல்லாம் ப்ரீமியம் குர்த்திஸ். அதெல்லாம் நார்மல் ரேஞ்ச் உங்களுக்கு பார்த்திருக்கேன்.
ஓகே
இப்போ லாஸ்ட் ஐட்டம் எது காமிச்சிருக்கல, அதில் பெரிய சைஸஸ் கொஞ்சம் டிசைன்ஸில் அவைலபிள் இருக்கும்.
ஓகே.
இப்போ பாருங்க, ப்ரீமியம் ஐட்டம்ல நம்மள்கிட்ட ஸ்டார்டிங் 360 ரேஞ்சில் பியூர் வெட்டிகன் ஃபேப்ரிக்.
ஓ, 360 சார்.
வெட்டிகன் துணியில் இது எல்லாமே ஸ்டிச்சிங் எல்லாமே நல்லா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே
இதில் ஒரு ஒரு டிசைன் பாருங்க. எல்லாம் M to XXL sizes வரும்.
ஓகே.
10 டிசைன் இருக்கும் ஒரு டிசைனில்.
10 டிசைனு 360 ரூபா தாங்க.
இப்போ இது பாருங்க, 395ல இது லேட்டஸ்ட் ஐட்டம்.
ஓகே, 395 ரூபாயில்.
கத்தா ஒர்க், கத்தா ஒர்க் சொல்லுங்க இதுக்கு.
கத்தாவர்னு சொல்லுவாங்க.
365.
Okay, 365.
Pure rayon துணியில் all latest office wear colours.
Okay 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 sir. Rayon துணியில் 395 ரூபா. இது சார்?
425ல பியூர் வேட்டிக்கன்.
ஓ, 425 pure Vatican.
Hand embroidery.
Okay, hand எம்ப்ராய்டிங்கில் இருக்குது பாருங்கள்.
எல்லாம் 6 கலர்ஸ்.
6 கலர்ஸு பாருங்கள். எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம்.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல அம்ப்ரெல்லா டாப்.
ஓகே ஓகே, இம்போர்ட்டடில் அம்பர்லா டாப்பு.
அம்ப்ரெல்லா டாப் இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் வரும் இது.
ஓ, digital print.
Single piece frock மாதிரி தான் யூஸ் பண்ணுங்க, ரெகுலர் டாப் மாதிரி தான் யூஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
520.
520. பாருங்கள் மக்களே,
இதில் கம்மி ரேஞ்ச் ஸ்டார்டிங் இது இருக்கு அம்ப்ரெல்லா டாப்பில்.
அம்பர்லா டாப்பில்.
இது இருக்கு.
இது எவ்வளோ சார் அம்பர்லா டாப்பில்?
இது 425 hand work.
425 hand ஒர்க்கிங்கில் சூப்பராக இருக்குது.
லென்த் எல்லாமே ஸ்டாண்டர்ட் தான் வரும். இதில் 50 டிசைன்ஸ் எனி டைம். இப்போ ஒரு நிறைய ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே, 50 கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
இதெல்லாம் ஒன்லி சாம்பிள்ஸ் காமிச்சிருக்கேன். உள்ள நிறைய ஸ்டாக் இருக்கு, ஃபுல் ஸ்டாக் இருக்கு நம்மளது.
Okay okay
per ஐட்டமில் 500 500 pieces இருக்கு. 385.
ஓகே, 385 இம்போர்ட்டட் துணியில் 500 items.
385ல இம்போர்ட்டட் துணியில். 450 plain kurtis.
450 plain kurtis.
Plain குர்த்திஸில் நம்மள்கிட்ட 5 ஐட்டம் இருக்கு.
5 items.
Vatican ஃபேப்ரிக்ல இது க்ரஷ் ஃபேப்ரிக்ல ரெகுலர் காட்டன் ஃபேப்ரிக்.
ஓகே
எல்லா டிசைனில் 10 10 கலர் இருக்கும். All plain silk kurtis for பண்டுகா season.
okay sir. Okay
Is only for festive season kurtis வந்திருக்கும் எல்லாம்.
okay, festival Silk
515 only with lining இல்லை, உள்ள எல்லாம் லைனிங் இருக்கும்.
ஓகே. 511 ரூபா லைனிங்கோட.
இது 390.
390யா சார்?
பிளைன் குர்த்தியில் ஸ்லீவ் எம்ப்ராய்டரி வரும்.
ஓகே.
இல்லை 6 colours.
6 colours. Okay.
Shimmer டிஷ்யூல digital print kurtis நிறைய ட்ரெண்டில் இருக்கும்.
Okay.
100% genuine fabric, genuine item.
ஓ, 625 sir?
625. இதெல்லாம் மல்டி பிரிண்ட்ஸ் வரும் வேறு வேறு.
625 ரூபா.
பாருங்க, பிரிண்ட்ஸ் எல்லாமே நீட், simple work,
பாருங்கள், பிரிண்ட்ஸ்லாம் சூப்பராக, டிசைன்ஸ்லாம்
டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு பிரிண்ட்ஸ் எல்லாமே
ஓகே, வித் லைனிங் காட்டன் துணி.
காட்டன்லேயும் இருக்குது, லைனிங்கோடு இருக்குது.
515 உள்ள லைனிங் வரும், half lining.
Okay okay. 515, 515 ரூபா.
515 pure cotton துணியில் best for Tamil Nadu weather.
ஓ,
Chennai, Coimbatore, Madurai, Vellore நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கு.
okay
எல்லாம் எடுத்துன்னு போகிற எல்லாம் daily sales item.
okay okay sir.
515 துணி ஃபுல் கேரண்டி. சாயங் எல்லாம் போதாது, ஷ்ரிங்க் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம், okay okay
இது காட்டன் 515 பாருங்க. பிரிண்ட்ஸ் ரொம்ப நல்ல நல்ல பிரிண்ட்ஸ் இருக்கும். ஆல் லேட்டஸ்ட் பிரிண்ட்ஸ், டிஜிட்டல் 10 பிரிண்ட் இருக்கும். Design stock any time available.
okay okay sir.
Only kurti மட்டும் தான் இது.
515 ரூபா சார். Okay okay.
இது எல்லாமே ஆல் மஸ்லின் துணியில் ஹேண்ட் ஒர்க் ஐட்டம்.
Oh, okay okay
இது கொஞ்சம் ப்ரீமியம் ரேஞ்சில், இன்னும் கொஞ்சம் high level quality.
okay okay.
415 range, digital hand work print, 6 colours available.
415 range, 415இல். Okay. 6 colours அவைலபிளாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. 415 ரூபா தான். அடுத்த collection sir.
Next collections இது வேட்டிகன் ஃபேப்ரிக்ல pure hand work.
Ah, okay okay.
இது ரேஞ்ச் வந்துட்டு 525.
525 பாருங்கள்.
இதில் 1 2 3 4
எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நல்ல ஆரி ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
all premium hand work it is.
சூப்பராக இருக்குது. O,
Stitching இல்லை, ஒன்றும் மஷின் ஸ்டிச் இல்லை, எல்லாம் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. அதான் ஹேண்ட் ஒர்க்கு ஸ்டிச்சிங்கில் சூப்பராக இருக்குது கலர்ஸ்லாம்.
535 ரேஞ்சில் இதில்
ஓகே. 535 சார்?
535, 525 ரெண்டு ரேஞ்ச் தான் இருக்குது இதில்.
Okay okay
இது any time 6 7 8 colours வரும் ஸ்டாக்ல.
okay okay sir.
And இப்போ ரைட் now 3 design இருக்கு. எனி டைம் 10 டிசைன் ஸ்டாக்ல வரும்.
Oh, okay okay.
பாருங்க, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
525 சார்?
525. இது வந்துட்டு பாப்கார்ன்ல 490 ரேஞ்சில்.
ஓ, 499.
490 trendy travelling wear all 490 ரேஞ்சில் 5 6 கலர்ஸ்.
okay. இதெல்லாம் 495. ஓகே ஓகே. 490 ரூபா தாங்க.
இது மஸ்லின் துணி 535.
535 சார். Okay okay.
இது பாருங்க, இதெல்லாம் பியூர் எம்ப்ராய்டரி ஒர்க், pure muslin துணி.
அதெல்லாம் பாருங்கள், நம்ம இஸ்லாமிய பெண்கள் போடக்கூடிய குர்த்திஸு எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கு தான். ஹேண்ட் கிராஃப்ட் ஒர்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ சார்? 525 சார்?
525.
Okay okay ஓகே.
இது பாருங்க, பிளெயின் குர்த்திஸில் இதில் பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது.
Plain kurtis.
3 4 5 XL இருக்கு, M to XXL இருக்கு.
Okay.
இது any time regular stock item நம்மள hot selling item. 450 range only.
450 sir.
450 sleeve pattern வரும். துணி ஃபுல் கேரண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேரண்டி துணி இதெல்லாம்.
Okay okay sir. Okay sir.
இது 410ல.
இது 410 சார்?
410 பிளெயின் குர்த்திஸ். இதில் 10 கலர்ஸ் இருக்கும். இது ஒன்லி சாம்பிள் மட்டும்தான் காமிச்சிருக்கேன்.
Okay okay. இதில் பாருங்கள், 10 கலர்ஸ் இருக்குது.
ஆல் நம்ம main item 3 piece kurti sets. இப்போ மார்க்கெட்டில் நிறைய ட்ரெண்ட் இருக்கும்.
Okay okay ஓகே.
பாருங்க, இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மளது 350 ரூபாய்.
350 ரூபாவா சார்?
350 ரூபாயில் pant, top and dupatta.
okay. பாருங்கள், 3 பீஸ் செட்டு, பேண்ட்டு, டாப்பு, துப்பட்டாவோட 350 ரூபா தாங்க.
350. இது wholesale price, only set to set வரும்.
ஓகே.
சிங்கிள் பீஸ் எதுக்கு எடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஒரு செட்டில் ஒரு சைஸ் இருக்கு, எம் சைஸ், எம் சைஸில் நாலு கலர், அந்த மாதிரி நாலு சைஸ் எடுக்கணும்.
Okay.
So set wise item 16 piece ஆகும்.
ஓகே ஓகே நான்
இல்லை இதில் நிறைய இப்போ ஸ்டார்டிங் டிசைன்ஸ் அஞ்சு டிசைன்ஸ் இருக்கு ஸ்டாக்ல.
ஓகே, 4 கலர் வரும். நீங்கள் ஒரு செட்டு ஃபுல்லாக அப்படியே எடுத்துடணும். ஆனால் 4 சைஸ் வரும். பாருங்கள் மக்களே, 350 ரூபாய் மட்டும்தான்.
நல்ல குவாலிட்டியில் 645 premium Premium rayon துணி.
645. Okay.
இதில் குவாலிட்டி பாட்டம் துப்பட்டா எல்லாமே பெருசு தான் வரும். நம்மள்கிட்ட ஷார்ட் துப்பட்டாஸ் ஒன்றும் இல்லை.
Okay.
All free big size dupattas இருக்கும்.
Okay okay.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஓன்லி சாம்பிள் மட்டும்தான்.
Okay okay.
உள்ள இன்னும் 50 டிசைன்ஸ் இருக்கு.
ஒன்லி பார்த்தீங்கன்னா 645 ரூபா.
645 starting.
Okay okay okay.
இது பாருங்க, இது நம்மளது ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். இப்போ இதெல்லாம் புட்டிக் டேஸ்ட் ஐட்டம் ஸ்டார்ட் ஆகும். இது பாருங்க, all genuine item, full hand mirror work வரும்.
Okay okay. Okay. ஓகே.
இது 775 only.
775. Okay okay.
Pure cotton bottom and dupatta.
Okay.
Dupatta எல்லாமே பெருசாக தான் வரும். சின்ன சைஸ் துப்பட்டா ஒன்றும் கிடைக்க மாட்டேன்.
Okay okay. மொத்த இவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கு 775 ரூபா வருங்க.
ஆல் பிக் சைஸ் துப்பட்டாஸா. இதில் ரெண்டு ரெண்டு வெரைட்டி இருக்கு. இது பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஐட்டம்.
ஓகே ஓகே.
மஸ்லின் துணி, ஸ்லீவ்ஸ் உள்ள ஆப்ஷனல்ஸ் இருக்கும்.
ஓகே.
இது பேண்ட்டும் ஒர்க் வரும்.
ம்.
அண்ட் பிக் சைஸ் பாருங்க.
இது எவ்வளோ சார் இது ப்ரைஸு?
இது 910 rupees.
Okay okay okay.
இதில் 50 50 டிசைன்ஸ் இருக்கும் ready.
Okay.
And one different உள்ள திங் இருக்கு.
ஓகே.
இது எல்லாமே ஹாஃப் ஸ்லீவ்ஸ் ஆப்ஷன் கொடுக்குறேன்.
ஓ ஓ. Okay okay.
நம்மளது ஃபுல் ஸ்லீவ் ஆப்ஷனும் இருக்கு, ஹாஃப் ஸ்லீவும் இருக்கு.
Full sleeves. Okay okay okay.
So this is the different thing we have done from the market.
Okay, பாருங்கள், ஃபுல் ஸ்லீவ்ஸ் இருக்குது.
இது எல்லாமே பாருங்க, ஃபுல் துணி, ஃபுல் துணி இருக்கு. ஃபுல் ஸ்லீவ்ஸ் மட்டும் 3-4 ஸ்லீவ்ஸும் you can stitch it.
Okay okay.
இது பாருங்க, 775ல pure chikan digital work.
Okay.
இது சைடில் எல்லாம் லேஸ் வரும்.
ஓகே.
சேம் ஃபேப்ரிக்ல இது.
ஓகே, 775ஆ sir?
775 only, big size dupatta. இதில் நம்மள்கிட்ட any time 10 colours available ஸ்டாக்ல இருக்கு.
Okay, பாருங்கள், 10 கலர்ஸ் இருக்குது.
ரைட் now only samples காமிச்சிருக்கோம். பாருங்க, கலர்ஸ் எல்லாமே எலிகென்ட் டிஃப்ரெண்ட் தான் கலர்ஸ் வரும் எல்லாம்.
ஓகே, ஃபேண்டு துப்பட்டாவோட டாப்போட 775 ரூபா. ஓகே ஓகே.
பிளெயின் டாப்ல இது சேம் துணியில் பாட்டம் இருக்கும்.
Okay sir.
Imported fabric top அது.
ஓகே.
அண்ட் பெரிய சைஸ் துப்பட்டா.
ஓகே, ரொம்ப பெருசு. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது 710 ஒன்லி.
ஓ, 710, 710 ரூபா தாங்க.
710, two colours.
ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 கலர்ஸ் இருக்குது இந்த டிசைனில். ஆனால் துணிலாம் அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பிளைன் கான்செப்டில் பியூர் வெட்டிகன் துணி, 835.
ஓகே. 835, 835 ரூபா.
இது அட்ஜஸ்ட்மெண்ட் பாட்டம் வரும்.
ஓகே.
இது பெரிய சைஸ் துப்பட்டா வரும்.
Okay okay sir.
நம்மளது all premium dupattas, total boutique taste, all fancy items. உங்களது எது புதுசாக ஷாப் இருக்கா இல்லை ஏன்னா பணுக்கா சீசன் எல்லாமே பாருங்க, இதெல்லாம் போகும்.
Okay okay sir.
சிம்பிள் 835ல பாருங்க, இது ஃபுல் பியூர் மஸ்லின் துணி, சில்க்ல.
Okay okay. முஸ்லீம் துணி. Okay sir.
இதுக்கு டாப்பும் லைனிங் இருக்கும், உள்ள பாட்டமுக்கும் லைனிங் இருக்கு.
சில்கில் பாருங்கள். Stone. Okay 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 okay
டாப் எல்லாமே லைனிங் கொடுக்க, நம்மளது பாட்டமும் லைனிங் இருக்கு உள்ள.
okay okay. Bottom top எல்லாமே லைனிங்கில் இருக்குது.
Lining with lining 910 rupees only. பெரிய சைஸ் துப்பட்டா வரும், சில்க் dupatta.
ஓகே ஓகே. 910 ரூபா தாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
3-4 கலர் ஸ்டாக்ல வரும்.
Okay okay sir.
இல்லை, இது கொஞ்சம் நல்ல quality, pure hand work.
Okay.
Dupatta பாருங்க, full grand dupatta, 975 only.
975, 975. Okay okay sir.
இதில் 2 கலர்ஸ் இருக்கும், Purple and pink.
Okay sir. Okay okay sir.
ரெண்டு கலர் மூணு கலர் எனி டைம் ஸ்டாக்ல.
Okay okay sir.
இது மஸ்லின் துணி, பியூர் ஹேண்ட் ஒர்க். இதுவும் வித் லைனிங் 910 ஒன்லி.
Okay, சூப்பராக இருக்குது சார். இது எவ்வளோ சார்? ஓ, 910 ரூபா பாருங்கள். எல்லாமே வந்து embroidery work, hand work பண்ணுனது
பாருங்க, bottom lace dupatta, simple official பெருசு துப்பட்டா வரும்.
சூப்பராக இருக்குது. Okay okay.
இதில் 10 டிசைன், எவ்ரி நெக் வேறு வேறு வரும்.
டிசைன் இருக்குது சார் பாருங்கள்.
V neck, round neck, square neck, எல்லாம் வேறு வேறு neck.
Okay பாருங்கள், 10 டிசைனில் வந்து துணிஸ் இருக்குது.
Any time
ஓ, 1095.
full grand dress 1095 only.
Okay okay
இது பேண்ட் வரும், full grand organza dupatta இருக்கு, பெரிய சைஸ்.
okay okay sir.
இது துப்பட்டா பாருங்க,
எல்லாம் பெருசாக இருக்குது, கிராண்டாக இருக்குது பாருங்கள் துப்பட்டாலாம். இதுவும் அதே தானா சார்? 1000.
775 only.
ஓ, 775.
இதுக்கும் பேண்ட் உள்ள லைனிங் இருக்கு.
Okay okay. Pant உள்ளார லைனிங் இருக்குது பாருங்கள்.
இது கிராண்ட் துப்பட்டா ஆர்கன்சா
கிராண்டாக இருக்குது துப்பட்டாலாம். 775, 775 தான்.
பணுக்கா season, Roman silk pure.
Okay okay. Roman silk பியூர்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் ரோமன் சில்க்ல
பொங்கலுக்கான ஏற்ற ஒரு குர்த்தீஸு.
எனி டைம் ரெகுலர் வேர்க்கும் நல்லா இருக்கு. 840 range only.
ஓ, 840 தான், 840 ரூபா.
Bottom work வரும்.
சிங்கிள் பீஸ் கூட குரியர் அவைலபிளாக இருக்குது.
இது 945
945, 945 ரூபா தாங்க.
cut work
துப்பட்டாவோடு தராங்க, 945. இது பாருங்கள், எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான்.
hand work
இந்த பூ டிசைன் எல்லாமே.
870
ஓ, 870, 875 ரூபா பாருங்கள் மக்களே.
ரெண்டு 1035 pure sequence, full grand dress with lining.
Okay okay okay. லைனிங்கோட 1035, 1035 ரூபா.
1000 பாட்டமில் ஒர்க் இருக்கு.
ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அண்ட் பிக் சைஸ் dupatta,
துப்பட்டாவும் பெரு.
பிக் சைஸ் துப்பட்டா இருக்கும். இதான் இந்த எனி டைம் ஸ்டாக்ல இருக்கு.
Okay okay.
Digital latest prints
5 design sir.
ஸ்டாக்ல இருக்கு. All latest designs, pure neck work. அது இது மார்க்கெட்டில் லேட்டஸ்ட்.
Okay okay.
கீழே எல்லாமே லேஸ் இருக்கும்.
Latest. ஆ ஓகே
இது பாட்டம் வித் லைனிங், கீழே பாட்டம் ஒர்க் வரும்.
Okay.
And pure organza dupatta, cut work,
பாருங்கள், பாட்டம் வித் lining வருது. துப்பட்டாவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
910 rupees only.
ஓ, 910 ரூபா. Okay okay sir.
ரெண்டு கலர்.
2 கலர்ஸ் இந்த மாடலில் இருக்குது. இதுவும் அதேவா சார்?
இது 990 ரேஞ்சில்.
ஓ, 990.
இது டிஜிட்டல் துணி துப்பட்டா வரும்.
பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ், எவ்வளோ டிசைனில் வந்து குர்த்திஸ் இருக்குது.
ஃபேன்சி
உண்மையாகவே இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தான். ஆனால் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
பிரிண்ட்ல with lining top, pant also with lining.
வாங்கிக்கலாம். Okay sir. இது எவ்வளோ சார்?
975.
975. பாருங்கள், 975 ரூபா. கிராண்டாக இருக்குது துணிலாம், ரிச்சாக இருக்குது பாருங்கள் மக்களே.
இதெல்லாமா நாலு கலர் வரும்.
4 பீஸு. ஓகே, 4 கலர்ஸு.
வரும்.
இது ஃபேப்ரிக்கில் சின்ன
வெட்டிகன், வெட்டிகன் ஃபேப்ரிக்ல இது chinon neck, chinon fabric neck.
Okay
இது லேட்டஸ்ட் ட்ரெண்ட் இப்போ. பிளெயின் டாப்க்கு digital big size dupatta இருக்கும்.
okay Okay okay.
இது ஒன்லி
எவ்வளோ சார்?
835.
835, 835 ரூபா தான்.
இதில் ரெண்டு டிசைன், ரெண்டு வெரைட்டி இருக்கு.
Okay okay.
பாருங்க, இது பாட்டம்.
பாருங்கள், ரெண்டு variety sir.
1020.
1020. Okay okay.
Full bottom work, bottom full lace work and double grand dupatta.
Okay okay.
இது full grand dupatta.
Oh, full grand dupatta. Okay okay. எவ்வளோ sir price?
1040 only.
1040, 1040 ரூபா.
Variety
Roman சில்கில் வர்றது
850 range only.
850 ரூபா தாங்க. 850 ரூபா.
Pure Roman silk, bottom எல்லாமே வித் லைனிங் இருக்கு. இதெல்லாம் பர்டிகுலர் பிராண்ட் பாட்டம் லைனிங் இருக்கு.
ஓ, லைனிங்கோடு இருக்குது. ஓகே ஓகே. பாட்டம் வித் லைனிங்கோடு இருக்குது.
ஃபெஸ்டிவல் சீசன்ல கிராண்ட் ஐட்டம் பாருங்க, ஷிம்மர் டிஷ்யூல.
Okay.
Shimmer tissue, digital print
digital பிரிண்டில் வருது.
and pure fabric. இது பாட்டமும் காட்டன் ஃபேப்ரிக் வரும்.
ஓ, பியூர் ஃபேப்ரிக்கு. இது எவ்வளோ சார்?
இது ஒன்லி 840. இதுல 10 டிசைன் அண்ட் 10 கலர் இருக்கும்.
ஓகே ஓகே. 845 ரூபா தாங்க. ஆனால் 10 கலர்ஸ் இருக்கும், 10 டிசைன்னு.
பாருங்க, வேற வேற இந்த மாதிரி 10 டிசைன், 10 கலர்ஸ் வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க ஜி, நம்மள regular hot selling item 775 ரேஞ்சில். பாட்டம் பியூர் சில்க் பாட்டம் வரும் அண்ட் டபுள் ஷேடட் பெரிய சைஸ் துப்பட்டா. 775. இதில் நம்மள்கிட்ட எனி டைம் 10 டிசைன் இருக்கும். 10 designs any time available. Pure muslin துணியில் இது சேம்ல இது பாருங்க, இது 860 ரேஞ்சில் pure hand work V neck. இது ஹேண்ட் ஒர்க்கில் லேஸ் இல்லை, இது pure hand work V neck. அது இது சேம் லேஸ். இது சில்கில் பாட்டம். இது பெரிய சைஸ் 860 ருபீஸ். இதில் நம்மள்கிட்ட எனி டைம் 10 designs with colours available. All 2 2 3 3 colours இருக்கும். 10 டிசைன் எனி டைம் அவைலபிள் இருக்கும். Diva collection, Mamulpet, Bangalore. Premium hand ஒர்க்கில் 1165, பியூர் துணி, பிக் சைஸ் துப்பட்டா வரும். டாப் பாட்டம் துப்பட்டா. இதில் பாருங்க, ஆல் ஜென்யூன் ஐட்டம். டிஜிட்டல் பிரிண்டில் ஷிஃபான் ஃபேப்ரிக்கு 1165. இது 1035. இதெல்லாமா இப்போ 1000 ப்ளஸ் ரேஞ்சு.
இது காட்டனில் டிஜிட்டல் பிரிண்ட். நான் குர்த்திஸ் காமிச்சிருக்கல, அதில் செட் இருக்கு. 1165, pure hand work neck. இந்த 10 டிசைன் இருக்கும் உள்ள.
10 design.
10 designs, all fancy items. Digital dupatta வரும். சேம் ஃபேப்ரிக் அண்ட் ஆல் கேரண்டீடாக. எல்லாமே 1000 ப்ளஸ் ரேஞ்ச். இது 1165ல பாட்டம் பியூர் ஆர்கன்ஸா துப்பட்டா.
Okay.
இது only 1165.
11.
Sleeves work, bottom fancy dupatta.
Okay.
இது 1165ல பியூர் ஹேண்ட் ஒர்க்கில். இது எல்லாமே அபவ் 1000 இப்போது.
1000 sir?
Above 1000.
Above 1000. Okay.
இதெல்லாம் குவாலிட்டி ஐட்டம் வரும். பேட்டர்ன் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாதிரி வரும். இது பாருங்க, இது சின்னான் துப்பட்டா வரும். 1165, 1075.
1075 sir.
இது பாருங்க, இதெல்லாமா 1165ல pure dupatta, bottom totally different piece.
11.
Muslin bottom, pure big size cut work dupatta வரும். பெரிய சைஸ் துப்பட்டா எல்லாம் இருக்கேன். பியூர் ஹேண்ட் ஒர்க். இதெல்லாமே ரோமன் சில்கில் துணி, பியூர் ஃபேப்ரிக்கில். இது டெய்லி நியூ ஸ்டாக் வரும் நம்மளது. எவ்ரி டே பாருங்க, பார்சல்ஸ் எவ்ரி டே பார்சல் வரும். எவ்ரி டே புதுசாக புதுசாக நிறைய வெரைட்டிஸ் வரும். பார்சல் டெய்லி பார்சல் வரும், டெய்லி பேக் ஆகும். கஜ்ஜி சில்க், கஜ்ஜி சில்க் துணி.
ஓ, சரி சார்.
இது கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் 1495. இப்போ புதுசாக புதுசாக புட்டிக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு எல்லாமே புட்டிக் டேஸ்ட்.
ஓகே. எவ்வளோ சார்?
இது 1465.
எவ்வளோ சார்? 14. ஓ, 400.
பெரிய சைஸ் துப்பட்டா, கஜ்ஜி லகடி துப்பட்டா வரும். கீழே பியூர், இது பியூர் சில்க் இது இருக்கு. சேம் ஃபேப்ரிக்ல பாட்டம் இருக்கு கஜ்ஜி சில்க்ல. இது ஷிம்மர் டிஷ்யூல pure hand work, 1295, 1295, bottom dupatta.
1290.
இது மோடால் சில்கில் pure modal silk, digital print, 1295, bottom same ஃபேப்ரிக்கில் big size dupatta இருக்கு.
Okay. Okay.
Same fabric dupatta பாருங்க, ஃபுல் ஃப்ளோயி மெட்டீரியல், Fancy நெக்கில் umbrella pattern.
Okay. Umbrella pattern sir. இது எவ்வளோ sir?
1135, sorry 1235 இது.
1130. 1235. Okay.
பெரிய சைஸ் துப்பட்டா
1235 ரூபா.
பாருங்க. இது pure umbrella, front back work வரும்.
Okay.
Back work, front full Gera, கீழே straight pant, Pure lace இல்லை, இது பியூர் ஒர்க் துப்பட்டா.
Okay. Okay sir. Okay.
இது எதுவுமே லேஸ் போடு இல்லை, இது பியூர் ஒர்க் இருக்குது, ஹேண்ட் ஒர்க். இது எல்லாமே புதுசாக ஃபால் பண்கா ஸ்டாக்.
Okay sir. பொங்கலுக்கு 840, 840.
845, 845. இது 1195 அம்ப்ரெல்லா.
1190.
இது பாட்டம் துப்பட்டா. துப்பட்டா ஃபேன்சி ஆர்கன்ஸால கட் ஒர்க் இருக்கும்.
பாருங்க, ஏ லைன் கட்டு. இது ஃபேன்சி ஐட்டம். கீழே ஷராரா பேண்ட் வரும், பிளாசோ டைப்பு. இது பெரிய சைஸ் துப்பட்டா, ஃபேன்சி. இதெல்லாமே புட்டிக் டேஸ்ட். இதெல்லாமே சில்க் துணி, இதெல்லாமே கேரண்டி. இது 1035. 1035ல பெரிய சைஸ் துப்பட்டா பாருங்க. Dupatta pure silk dupatta, big size. ஆமாம், இதில் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் இருக்கும் ஸ்டாக். எல்லாமே ஃபோர் ஃபோர் கலர்ஸ். நான் உங்க ஒன்லி சாம்பிள் பார்த்துருக்கேன். பாருங்க, இது ஏ லைனு, சைடில் கட் இருக்கேன். ஃபேன்சி ஐட்டம். இப்போ லேட்டஸ்ட், புதுசாக லேட்டஸ்ட் ரிலீஸ் இது நம்மளது. இது கீழே இந்த மாதிரி ஃபேன்சி பிளாசோ பேண்ட் வரும் அண்ட் பெரிய சைஸ் துப்பட்டா.
என்ன மக்களே, வீடியோவை பார்த்தீங்களா? ரொம்ப பெருசா இருந்திருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்லாம் இருந்திருக்கும். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி குர்த்திஸு. உண்மையாகவே வீடியோ அவ்வளோ பெருசா இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இது போல தொடர்ச்சியா வீடியோக்கள் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்சேல்ல பிஸ்னஸ் பண்றவங்க அல்லது உங்க வீட்டு விசேஷத்துக்கு அல்லது ஊர் திருவிழாவில் மொத்தமா எடுக்கணும்னா இந்த கடையை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஒரு சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அவைலபிளா இருக்குது. Thank you, thank you.